சாத்தானும் ஏழு அதி பிசாசுகள் இருக்கிறது. எத்தனை? ஏழு அதி பிசாசுகள். அதுல நம்பர் ஒன்ன தான் நம்மால் சூப்பரா சொன்னார், லூசிஃபர். எசாயா பதினாலு பன்னெண்டு. இதுல ரெண்டு பிசாசனுடைய பேரை மொழி மாற்றம் செஞ்சுட்டாங்க. டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நம்ம தமிழ் விவிலியத்துல மொழி மாற்றம் செஞ்சுட்டாங்க. இந்த பிசாசு குணம் என்ன, இந்த குணம் இருக்கிறவங்க கிட்ட என்ன பிசாசு இருக்குன்னு இப்ப நான் சொல்ல போறேன். இப்ப நீங்க இப்படிதான் கண்டுபிடிக்க போறீங்க. இந்த பர்டிகுலர் குணம் இருந்தா இந்த நபர்கிட்ட இந்த பர்டிகுலர் பிசாசு இருக்கிறது என்று அர்த்தமாகிவிடும். சரியா? எசாயா பதினாலு பன்னெண்டு. அவ்வளவுதான். நான் குறிச்சு வச்சுக்கோங்க, நீங்க வாசிக்க வேணாம், நமக்கு டைம் இல்லை. வைகரை வைகரை புதல்வனாகிய, நல்லா கேளுங்க, வைகரை புதல்வன், வைகரை நட்சத்திரம் அப்படின்னு அவனுக்கு பேரு. அது என்னன்னா அப்படியே மொழி மாற்றம், அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. பைபிள்ல எப்படி இருந்திருக்குன்னா லுக்சிஃபர். எப்படி இருந்துச்சு? லுக்சிஃபர். லூசிஃபர் இல்ல, லுக்சிஃபர். எக்ஸ் வரும், லுக்ஸ்னா லைட், லுக்சிஃபர் இருந்துச்சு. இந்த பிசாசு இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? இந்த பிசாசு என்ன பண்ண ட்ரை பண்ணான் தெரியுமா? ஆண்டவருடைய அரியணையில் அமர ஆசைப்பட்டான். அப்படின்னா கடவுளுக்கு விரோதமாக, கடவுளை எதிர்த்து, தான் தோன்றித்தனமாக, ஆணவமாக, இல்லையா? கடவுளே தேவையில்லை, தாம் போதும்னு யாரெல்லாம் நினைச்சு வாழ்றானோ அவனுக்குள்ள இருக்கிற பிசாசு லூசிஃபர். கடவுள் மேலாம் நம்பிக்கை இருக்காது, இஷ்டத்துக்கு பேசுவாங்க, அடுத்தவனை அழிக்கணும்னு நினைப்பாங்க, இல்லையா? அடுத்தவனை கெடுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க புத்தியெல்லாம் அப்படிதான் இருக்கும். அவர்களுக்குள்ள இருக்கிற பிசாசு யாருங்க? லூசிஃபர். லூசிஃபர் ஞாபகம் வச்சுக்கோங்க.